மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திமுகவை தாக்கும் ஆதவ் அர்ஜுனா, மௌனம் காக்கும் திருமாவளவன், பின்னணி என்ன என்பதை இந்த வீடியோ அலசுகிறது. இந்த வீடியோவுக்குள் போவதற்கு முன் பி கே தங்கராஜ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தி வரும் வகையில் விசிகவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசி வருகிறார். இதற்கு திமுக துணை பொதுச் செயலாளர் ஆர் ராஜாவும் விசிகவின் துணை பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் ரியாக்ட் செய்திருந்தாலும் விசிக தலைவர் திருமாவளவன் மௌனம் காப்பது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. ஜிவி இதழுக்கு பேட்டியை கொடுத்த விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களை துணை முதல்வர்கள் ஆகும்போது நாற்பது ஆண்டுகால அரசியல் அனுபவம் கொண்ட எங்கள் தலைவரை துணை முதல்வராக்க நாங்கள் விரும்புவதில் தவறில்லை. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதை அரசியல் முதிர்ச்சி என்றிருந்தார். தொடர்ந்து ஊடகங்களுக்கு அளித்த பேட்டிகளில் வட மாவட்டங்களில் விசிக இல்லாமல் திமுக வெல்ல முடியாது என்று அதிரடியாக சொல்லியிருந்தார். இவரின் பேச்சு திமுகவை சூடாக்கவே திமுக துணை பொதுச் செயலாளர் ஆர் ராஜா, கட்சியில் புதிதாக சேர்ந்திருக்கும் ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு அரசியல் அறத்துக்கு ஏற்புடையதல் அல்ல. திருமாவளவனின் ஒப்புதலுடன் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்க மாட்டார் என்பது என் எண்ணம் என்றார். ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு திமுகவினரிடையே மட்டுமல்ல, விசிக முக்கிய புள்ளிகளையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார், வட மாவட்டங்களில் விசிக இல்லாமல் வெல்ல முடியாது என்பதெல்லாம் உண்மைக்கு புறம்பானதாகவும் அரசியல் முதிர்ச்சியற்ற பேச்சாகவும் இருப்பதாக சாடியிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு விசிகவின் முன்னணி பொறுப்பாளர்கள் தொடங்கி திருமாவளவன் வரை சங்கடத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்கிறார்கள் திருமாவுக்கு நெருக்கமானவர். ஆனால் அவரின் ஒப்புதலுடன் பேசவில்லை என்றால் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் திமுகவுக்கு எதிராக பேசும் அர்ஜுனாவை அவர் ஏன் கட்டுப்படுத்தவில்லை என்ற கேள்வி எழுகிறது என்றனர். விசிக தலைமைக்கு நெருக்கமானவர்கள் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு சர்ச்சையாக இருந்தாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது கட்சியின் கொள்கைதான். வட மாவட்டங்களில் விசிக வலுவாக இருப்பதாக அவர் சொல்லும் கருத்தை மறுக்க முடியாது என்பதால் ஒரே அடியில் திருமாவால் மறுக்க முடியாது. ஆகவே இந்த விவகாரத்தை எப்படி கையாளப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு கட்சிக்குள்ளே எழுந்திருக்கிறது என்றனர். திமுக கூட்டணியில் தொடர்வது, வெளியேறுவது என இரு கருத்துக்கள் கட்சிக்குள் இருப்பது இதன் மூலம் தெரிய வருகிறது என்கிறார்கள் மூத்த பத்திரிகையாளர்கள். குழப்பம் தொடருமேயானால் மதியொழிப்பு மாநாட்டில் இந்த எதிர்ப்பு குரல் மேலும் வலுவடையும். போன்ற சர்ச்சைகளுக்கு திருமாவளவன் உரிய நேரத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் விசிக தனிமைப்படும் அபாயம் இருக்கிறது என எச்சரிக்கிறார்கள். திருமாவளவன் என்ன சொல்ல போகிறார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.